ஒரு காலேஜ்ல வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ப்ராஸ்டிடியூஷன் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒருத்தர் ரெண்டு பேர்ல ஒரு கேங்.
ஆப்ஷனே கொடுக்காம தூக்கி உள்ளே வச்சிருந்தா அடுத்த தடவை அந்த தப்பு அவங்க செய்ய மாட்டாங்க. இந்த போலீஸ் சைடில் அவங்க டீசெண்டாக போனது தப்பு.
ம்.
இந்த மாதிரி நடந்துருச்சு, அந்த மாதிரி நடந்துருச்சு, ட்ரக்குக்குள்ளே போகிறது, சூசைட் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி பொண்ணுங்க தான். பேரண்ட்ஸ் தடுத்தா தூக்கி மிச்சிட்டு போயிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு வேறு வழி கிடையாது. ஏன் பொண்ணா எப்படி சொல்லுவீங்கன்னு சண்டைக்கு தான் வருவாங்களே தவிர நேருக்கு நேர் பார்த்து அம்மா அப்பாவை கரெக்ட் பண்ண விடணும்.
ம்.
போகிறவங்க போக தான் செய்கிறாங்க, போகாதவங்க போகாம தான் இருக்கிறாங்க. பொண்ணு வரலன்னா அவங்க போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்கணுமா வேணாமா பேரண்ட்ஸ்?
போயிருக்கணும் தான்.
அப்போ ஏன் செய்யல? ஆம்பளையா இருக்கட்டும் பொம்பளையா இருக்கட்டும், பொம்பளைங்க இந்த மாதிரி போயிடுவாங்க, ஆம்பளைங்க ட்ரக்ஸ்குள்ளே போயிடுவாங்க.
ம். Arrow Plus நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், நீங்க இவ்வளோ தூரம் வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ், அவங்களுடைய ஃபியூச்சர், பொண்ணுங்களுடைய ஃபியூச்சர், அவங்களுடைய குடும்பம்னு சொல்லி இவ்வளோ தூரம் நீங்க பேசுறீங்க. அதனால நான் வந்து உங்ககிட்ட இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரு விஷயத்தை பத்தி கேட்குறேன். என்னன்னா, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஒரு காலேஜ்ல வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ப்ராஸ்டிடியூஷன் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒருத்தர் ரெண்டு பேரில் ஒரு கேங், ஒரு செட் ஆஃப் கேங், பெரிய கேங் வந்து அவங்களுக்கு வந்து இந்த மாதிரின்னு ஒரு விஷயம் சொல்லிட்டாங்கன்னா அவங்க அதுக்கு வந்து ப்ரிப்பேர் ஆயிடுறாங்க.
ம் ம்
அப்படிதான் வந்து ரைட் போகும்போது என்ன பண்ணியிருக்காங்க, போலீஸ் வந்து அவங்களெல்லாம் பிடிச்சி, நீங்க உங்க நீங்கெல்லாம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், சின்ன பொ- பொண்ணுங்க, உங்க லைஃப்பை வந்து ஸ்பாயில் பண்ண எங்களுக்கு வந்து இஷ்டம் இல்லை, நீங்க ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு மட்டும் ரீசன் சொல்லுங்கன்னு சொன்னதுக்கு, எங்களுக்கு பாக்கெட் மணி இல்லை, அதனால நாங்க வரோம், இதை பத்தி எங்களுக்கே பெருசா கவலை இல்லை, நாங்க மியூச்சுவலா தானே போறோம், நாங்க உங்ககிட்ட கேஸ் கொடுத்தோமா, இல்ல எங்க மேல யாராச்சும் கேஸ் கொடுத்தாங்களா, நீங்க ஏன் எங்களை டிஸ்டர்ப் பண்றீங்கன்னு சொல்லி போலீஸையே பார்த்து
போலீஸையும் ஏன் டிஸ்டர்ப் பண்ணுறீங்கன்னு ஒரு கேள்வி.
கேள்வி கேட்டிருக்காங்க காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்.
சூப்பர். ஆ
இது வந்து போலீஸே கொடுத்த ஸ்டேட்மெண்ட்.
ஓகே.
இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது இந்த மாதிரியான ஆஹ், ஒரு சூழல் வந்து பெண்களுக்கு ஹெல்தியா இல்லையா?
இல்லை, இந்த மாதிரி துளிர் விட்ட கேஸுகளுக்கு போலீஸ் வந்து இந்த இதுவே கொடுத்துருக்க கூடாது. ஆப்ஷனே கொடுக்காம தூக்கி உள்ளே வச்சிருந்தா அடுத்த தடவை அந்த தப்பு அவங்க செய்ய மாட்டாங்க.
ம்.
இந்த போலீஸ் சைடில் அவங்க டீசெண்டாக போனது தப்பு.
ம், ம்.
போலீஸ் சைடில் வந்து இந்த மாதிரி இன்வெஸ்டிகேட் பண்ணி அது சார் தெரியாமல் செஞ்சுட்டோன்னு இவங்க ஒரு வார்த்தை சொல்லி கூட போலீஸ் இந்த விட்டுருக்கலாம்.
ம்.
பாக்கெட் மணிக்காக நாங்கள் செய்வோம், நாங்கள் மியூச்சுவலாக செய்கிறோம், என்ன மாதிரி ஒரு எக்ஸ்ப்ளனேஷன்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதுங்க வயசு என்ன?
கரெக்டா
இந்த மாதிரி கேரக்டர்ஸ் என்ன பண்ணும்? இப்போ என்ன ஒரு டுவெண்ட்டீஸில் இருப்பாங்களா எல்லாரும்?
இருக்கலாம்.
ஒரு மிட் டுவெண்ட்டீஸ் இல்லை பிகினிங் ஆஃப் டுவெண்ட்டீஸ் இருப்பாங்க. ஒரு முப்பது வயசுக்கு அப்புறம் இந்த மாதிரி நடந்துருச்சு, அந்த மாதிரி நடந்துருச்சு, ட்ரக்குக்குள்ளே போகிறது, சூசைட் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி பொண்ணுங்க தான். ஏன்னா இப்போ வேல்யூ ஆஃப் the life தெரியல.
ம்.
அந்த ஸ்கூல் ஃபீ, அந்த காலேஜ் ஃபீஸு, ஸ்கூல் ஃபீஸ்லாம் அம்மா அப்பா எப்படி கட்டுறாங்கன்னு தெரியல.
ம்.
அந்த கஷ்ட நஷ்டங்க தெரியல. அவங்க வீட்டில் எலக்ட்ரிசிட்டி பில் எவ்வளோ வரும்னு கூட தெரியாது இந்த பொண்ணுங்களுக்கு.
ம்.
இவங்களுக்கு தெரிஞ்சது பாக்கெட் மணி, இவங்க ஜாலியாக இருக்கிறதுக்கு பாக்கெட் மணி, இவ்வளோ தான் இவங்களுக்கு தெரிஞ்சது. இந்த பாக்கெட் மணி பண்ணிட்டு எங்கள் வீட்டில் கொடுத்து இதெல்லாம் பண்ணுறோம் சார்னு சொன்னால் கூட ஒரு நியாயமாக இருந்திருக்கும்.
ம்.
அது கூட கிடையாது. அதாவது பேரண்ட்ஸ் படுற கஷ்டத்தை இவங்க வந்து நாளைக்கு இவங்க லைஃபே இன்னும் கஷ்டப்படுத்தி தலைவலியை கொடுக்குறாங்க பேரண்ட்ஸ்க்கு. இது ரொம்ப தப்பு.
அதுவும் அது எனக்கு புரியுது மேம்.
இது
என்னன்னா இதுல வெறும் ஸ்டூடெண்ட்ஸ் அந்த பொண்ணுங்களோட தப்பு மட்டும்தானா? இல்ல இதுல வந்து பேரண்ட்ஸ் மேல எந்த தப்புமே இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா இல்லை. இது அவங்க வயசு கோளாறு. ஏங்க அப்படியே பேரண்ட்ஸ் தப்பு.
அப்போல்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்தாங்க. இப்போ வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கிறதுல ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருக்காங்க.
இப்போ இப்போல்லாம் ஒன்றும் கிடையாது. பேரண்ட்ஸ் தடுத்தா தூக்கி மிதிச்சுட்டு போயிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு வழி கிடையாது. இப்போல்லாம் ஒரு ஆர்குமெண்ட்னு வந்தால் குழந்தைங்க தான் ஜெயிக்குது. We can stress and say. நம்ம கெஞ்சி தான் பார்க்க முடியுது. குழந்தை ப்ளீஸ் இது பண்ணாத அது பண்ணாதன்னு கெஞ்ச தான் முடியுதே தவிர குழந்தைங்க கிட்ட you are not suppose who are you to tell.
ம்.
இதுங்களாம் கேட்குற கேள்வி நான், நீ ஏன் என்ன பெத்த, என்ன கேட்டால் எனக்கு பேர் வச்ச, என்ன கேட்டால் நீ டேடியை கல்யாணம் பண்ண எப்படின்னு நம்ம அம்மா அம்மாங்களுக்கும் அப்பா கிட்ட எதுக்கு இந்த மாதிரி பொம்பளை கல்யாணம் பண்ண, எப்போ திட்டிக்கிட்டே இருக்கு வீட்டில் அப்படின்னு அப்பா அம்மாருக்கு அட்வைஸ் கொடுக்குறது குழந்தைங்க.
ம். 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 ம்.
இந்த காலத்து குழந்தைங்க இவங்களை எப்படி கண்ட்ரோலில் வைக்கிறது? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் மனசாட்சின்னு ஒன்று வேணும்.
கரெக்ட்.
ஏன்னா எல்லாமே ரொம்ப வெல் ஆஃப் ஃபேமிலிஸ்ல வரவங்க மட்டும் கிடையாது.
ம்.
லோவர் மிடில் கிளாஸும் இருப்பாங்க, மிடில் கிளாஸும் இருப்பாங்க. அவங்க அம்மா அப்பா பட்ட கஷ்டத்தை இந்த பிள்ளைங்க ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்குது? நாளைக்கு இந்த மாதிரி இப்போ வராங்களே, இது கஸ்டமர்ஸ்னு வராங்க, அவங்க காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்க மாட்டாங்க.
ம். ம்.
இப்போ நாளைக்கு அதில் யாரோ ஒருத்தர் இவங்க ஃபேமிலிக்கு தெரிஞ்சவங்களா இருந்தால் அவங்க அம்மா அப்பா எங்கே முகத்தை வச்சுக்குவாங்க போய்? இதெல்லாம் கொஞ்சம் கூட கான்ஷியஸ் இல்லை. பட் இந்த மாதிரி பொண்ணுங்களை கண்டிப்பாக அங்கே சொல்கிற police should take an action. At least கூப்பிட்டு அரெஸ்ட் கூட பண்ண வேணாங்க, கூப்பிட்டு ஸ்டேஷனில் உட்கார வச்சு அவங்க பேரண்ட்ஸை கூப்பிட்டு விட்டுருணும்.
ம். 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 ம்.
That's best thing they can do. ஏன்னா பேரண்ட்ஸ்க்கு அவேர்னஸ் இருக்காது.
ம்.
போலீஸ் என்ன பண்ணிருக்கணும், இவங்களை வார்னிங் கொடுத்து விடாமல் அப்படியே கொண்டு போய் அந்த ஃபுல் செட்டை போலீஸ் ஸ்டேஷனில் உட்கார வச்சு ஃபோனு அட்ரஸ்ஸு எல்லாமே கேட்டு அவங்க அம்மா அப்பா இல்லை அவங்க கார்டியன் யார் அங்கே இதுவோ அவங்கள வரவழைச்சு இவங்களை போட்டு கொடுத்துரும் கைக்கு.
ம். பேரண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் என் பொண்ணு படிக்கிறா.
அவ்வளோதான். அவங்க வந்து ஏன் பொண்ணா எப்படி சொல்லுவீங்கன்னு சண்டைக்கு தான் வருவாங்களே தவிர நேருக்கு நேர் பார்த்து அம்மா அப்பாவை கரெக்ட் பண்ண விடணும்.
ம்.
போலீஸ்காரங்க இல்லையா, பேரண்ட்ஸை கூப்பிட்டு பேரண்ட்ஸ் கூப்பிட்டு விடுங்க.
ம். ம்.
ஏன்னா என்றைக்குமே வந்து எந்த பேரண்ட்ஸும் இந்த மாதிரி பொண்ணுங்களை வச்சு பொழைக்கணும்னு நினைக்கிற பேரண்ட்ஸ் காலேஜுக்கே அனுப்ப மாட்டாங்கம்மா ஃபீஸ் கட்டி.
ம். ம். ம்.
புரியுதுங்களா? ஏன் காலேஜுக்கு போய் தான் இந்த தவறை செய்யணுமா, தனியாக செஞ்சுக்க கூடாதா?
ம்.
பேரண்ட்ஸ் எந்த பேரண்ட்ஸ்க்கும் அந்த மனசு வராது. ஆனால் சில பேர் இருக்காங்க. இந்த சினிமாவில் பாருங்க, இப்போ ஒரு ஒரு தரப்பினர் அட்ஜஸ்ட்மெண்ட் போகக்கூடாது போகக்கூடாது அட்ஜஸ்ட்மெண்ட்டை கண்டம் பண்ணணும்னு இருக்கும்.
ம். ம்.
இன்னொரு தரப்பினர் போயிட்டே இருக்காங்க.
ம். ம்.
So this will never come to an end. போகிறவங்க போக தான் செய்கிறாங்க, போகாதவங்க போகாமல் தான் இருக்கிறாங்க. ஸோ இதுக்கும் அதுக்கும் வந்து we can't do anything end this. அதே மாதிரி இங் இந்த வரும் we can we can't put an end. ஒன்றா போலீஸ்க்கு தானே இல்லை பெற்றோருக்கு அடங்கும், ரெண்டுமே இல்லை. இப்படி தான் இருப்போம்னு நினச்சா.
மேம், இப்போ வந்து நம்ம இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் பத்தி பேசணும் இல்லையா, prostitution.
ம்
அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, வருத்தப்படக்கூடிய விஷயம், அந்த சம்மதத்தோட போன போனதுல நாலு பொண்ணுங்க வந்து காணாம போயிருக்காங்க.
ஓகே
அந்த பொண்ணுங்க வந்து என்ன ஆனாங்க, எங்க இருக்காங்க, இப்போ அவங்க உயிரோட தான் இருக்காங்களா இல்லையான்னு கூட தெரியாத அளவுக்கு அ- அதை பத்தின நியூஸே வந்து வெளியே வரல.
ஓகே
இன்னமும் அந்த பிள்ளைங்களை பத்தி எதுவுமே தெரியல.
ம்
ஆஹ் என்னன்னா ஆஹ் ஒரே விஷயம் சொல்லிட்டாங்க, இது வந்து நியூஸ் வெளியே போச்சுன்னா காலேஜோட நேம் ஸ்பாயில் ஆயிடும்.
ஓகே, காலேஜோட நேம் ஸ்பாயில் ஆகிறது இருக்கட்டும், அவங்க அம்மா அப்பா ரெஸ்பாண்டே பண்ணாததுக்கு என்ன காரணம்?
தெரியல, யாருக்குமே தெரியல. இந்த நியூஸே ஏன் வெளியில கொண்டு வரலன்னு தெரியல.
இல்லை, எனக்கு தெரியல, எனக்கு புரியல. ஏன்னா உண்மையிலே கேரிங் பேரண்ட்ஸாக இருந்தாங்கன்னா ஒன்றுக்கு நாலு பேர் சொல்கிறீங்க, ஒரே பொண்ணாக இருந்தால் கூட பரவாயில்ல, நாலு பேராக இருக்கும்போது டிஃப்ரெண்ட் ஃபேமிலி, டிஃப்ரெண்ட் பேரண்ட்ஸ், ஒருத்தர் கூடயா எதுக்கு எதுவும் பண்ணலன்றது எனக்கு ஒரு சந்தேகம்.
ம்.
சரி, காலேஜ் மூடி மறக்கணுனால முந்தி ஒரு கேஸ் வந்துச்சு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி. ஒரு பொண்ணு வந்து மாடியிலேருந்து விழுந்து செத்துருச்சுன்னாங்க. கடைசியில் she was raped and killed. அந்த பிரின்சிபலுடைய பையனே ரேப் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்கிற மாதிரி வந்திருக்கு. ஆனால் அந்த பொண்ணு இறந்ததுக்கப்புறம் அவங்க அம்மா வந்து அவங்க ஏதோ ஒரு பார்ட்டி, பொலிட்டிக்கல் பார்ட்டியில் தான் இருந்தாங்க.
ம் ம்
அவங்க அதை பெரிய ஒரு விஷயமா எடுத்துகிட்டு வந்துட்டு அதை பெருசாக கொண்டு வந்து ஓப்பனாக விஷயத்தை எல்லாருக்கும் ப்ரூவ் பண்ணாங்க.
ம்.
இத்தனைக்கும் she is not from rich rich family also that lady. அவங்க ஏதோ அந்த ஏரியாவுடைய கவுன்சிலரோ ஏதோ ஒருத்தவங்க. அவங்க அவ்வளோ கிளியராக சொல்லும் போது இந்த பேரண்ட்ஸ் ஏன் சும்மா இருக்காங்க?
தெரியல. ஒருவேளை ஆஹ் காணாம போன பொண்ணுங்க நம்ம ஸ்டேட் இல்லாம வேற ஸ்டேட்ல இருந்து அந்த மாதிரி கூட வந்து படிச்சிருக்கலாமோ?
சரி, வீட்டில் ஒரு பொண்ணு வரலன்னா அவங்க போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்கணுமா வேணாமா பேரண்ட்ஸ்?
போயிருக்கணும் தான்.
அப்போ ஏன் செய்யல? So mistake is on the parents side. See, parents don't கேர்னா anything can happen to children. ஆம்பளையாக இருக்கட்டும் பொம்பளையாக இருக்கட்டும்.
ம்.
பொம்பளைங்க இந்த மாதிரி போயிடுவாங்க, ஆம்பளைங்க ட்ரக்ஸ்குள்ளே போயிடுவாங்க. ஓ பின் பின் பாயிண்டில் குழந்தைங்கள பார்த்துட்டு இருக்கிறது தான் குட் பேரண்டிங்.
ட்ரக்ஸ்குள்ள மட்டும்தான் போவாங்களா?
குட் பேரண்டிங்னா என்ன? குழந்தைங்க எங்கே போகிறாங்க வராங்கன்னு வேவ் பார்க்கறது தான் ஒரு வேலை. நிறைய பேர் நினைப்பாங்க இதுதான் ஒரு வேலையா parents. Children will feel so irritated. நான் இந்த காலத்து பசங்களாம் சிச்சி எப்போ பார்த்தாலும் அம்மா நம்ம பின்னாடியே சுற்றுறாங்க, அப்பா எப்போ பார்த்தாலும் நம்ம பின்னாடி சுற்றுறாங்க. அது நல்லது. That's called good parenting.
ம்.
Have eye on your children. ஏன்னா சில பேர் வீட்டில் கண்டிக்கிறனால கூட குழந்தைங்க ஓடுவாங்க. சொன்ன மாதிரி அவன் வீட்டுக்கு போனாக்கா ஒரு நார்மல் லைஃப், எது கேட்டாலும் வாங்கி கொடுக்கறது இல்லை, கத்துறது திட்டுறது. இங்கே வந்திருக்கமா சொல்கிறப்ப என் கூட வந்து கிவ் you luxury life போகலாம், போயிருப்பாங்க.
ம்.
அதுக்கு கூட போயிருக்கலாம் அவங்க.
எதை பார்த்து இது மாதிரி கெட்டு போறாங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே?
ம்
எதை பார்த்து ஆசைப்பட்டு கெட்டு போறாங்க?
எதை பார்த்து இல்லை எதை கேட்டு இவங்களுக்கு கொடுக்குற என்னென்ன ஃபால்ஸ் ப்ராமிசஸோ அதெல்லாம் கேட்டு தான் இவங்க இந்த எக்ஸ்டென்ட்டுக்கு வராங்க.
கேட்டு.
ஒரு அம்மா அப்பாவே விட்டுட்டு ஓடி போகணும் அப்படின்னும் போது அவங்க வந்து அதில் என்ன இன்ட்ரெஸ்ட் வச்சு கூட்டிகிட்டு போனாங்களோ we don't know.
ம்.
So that's what it is. முதல்ல வீட்டில் வந்து வீட்டில் எப்பவுமே கண்டிச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா பேரண்ட்ஸ், அது கூட children will get vexed.
So ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருந்தாக்கா பேச்சு கேட்க மாட்றாங்க, கண்டிச்சாலும் பேச்சு கேட்க மாட்றாங்க. அப்ப என்னதான் பண்ணா இப்ப இருக்க ஜென்ரேஷன்ல கேட்பாங்க? அட்லீஸ்ட் அது வந்து அவங்களுக்கு அதுதான் நல்லது அப்படின்னு புரிஞ்சுப்பாங்க.
Main மெயினாக என்னென்னா நீங்கள் ஃப்ரெண்ட்லியாக இருந்து பார்க்குறது தான் best. Be be a friend. தப்பு பண்ணாலும் ஒரு சாஃப்டாக எடுத்து சொல்லுங்க. ரொம்ப கண்டிக்கிறது கத்துறதுலாம் இந்த காலத்தில் வந்து ஏற்றுக்க முடியாததாக இருக்குது.
ஆனா என்னதான் சாஃப்டா சொன்னாலும் அது வந்து கண்டிப்பா ஏதாவது ஒரு விதத்துல அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்களே.
அது அது ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. பேரண்ட்ஸோட தலையெழுத்து அவ்வளோதான் சொல்கிறதுக்கு.
பேரண்ட்ஸோட தலையெழுத்துல இருந்து குழந்தைங்களோட தலையெழுத்து.
அது அவங்களுக்கு இப்போ புரியாது. நீங்கள் சொல்கிறது எல்லாமே அந்த குட்டி குட்டி வயசு பொண்ணுங்க.
ம்.
Once they reach that thirty, இந்த twenty seven twenty eight twenty nine thirty வருது இல்லை, அப்போ உட்காந்து தேல் ஃபீல். இந்த மாதிரி நிறைய பேர் தான் சைக்கோவாக போகிறது, சூசைட்ஸ் கமிட் பண்ணிக்கிறது, ஃபுல்லாக ட்ரக் அடிக்ட் ஆகிறது, டோட்டலாகவே லைஃப் லாஸ் பண்ணி சுற்றிட்டு இருக்க நிறைய பேர் சின்ன வயசுல இந்த ஆட்டம் போடுறது, அதை அவங்க ஃபேஸ் பண்ணுற காலம் அப்புறம்.
ம்.
ஆனால் இன்னைக்கு படுறவங்க அவங்க parents. I feel very sorry for the parents actually to say. பெற்று வளர்த்து இதெல்லாம் தேவையாப்பான்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
இந்த ஜென்ரேஷன்ல கொஞ்சம் அதிகமாவே இருக்காங்க.
ஆமாம்.
Charmila மேம் கிட்ட இன்னும் தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசுவோம். Thank you so much ma'am.